Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் கேட்டிருந்தாங்க. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ணுற சிஸ்டர் தான் அவங்க. அவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம்ல, full and full tablets treatment எடுத்து நம்ம ப்ரெக்னென்ட் ஆகுறோம் அப்படின்னா, அந்த மாதிரி நம்ம ப்ரெக்னென்ட் ஆகும்போது பிறக்கிற குழந்தைக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு டவுட் வந்திருக்கும். நானும் நிறைய பேருக்கு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். ப்ரெக்னென்ட் ஆகுறது ப்ரெக்னென்சியில் ப்ராப்ளம் வருமானு சிலர் கேட்பாங்க. ஸோ ப்ரெக்னென்ட் ஆகும்போது ப்ராப்ளம் வருமா, இல்லை குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து இம்யூனிட்டி கரெக்டாக இருக்குமா, இந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு டவுட் வரும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து குழந்தை வந்து இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வந்து இதுதான் காரணம் அதுதான் காரணம் அப்படின்னு எந்த ஒரு குறிப்பிட்ட ரீசனுமே கிடையாது. ஃபஸ்ட்டு நம்ம அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை வந்து நான் சொல்லிடுறேன். ஒரு குழந்தை வந்து த்ரீ மந்த்ஸு ஃபைவ் மந்த்ஸு இந்த மாதிரி ஸ்கேன்லாம் பண்ணுறதுக்கு காரணம் குழந்தை வளர்ச்சி வந்து நார்மலாக இருக்கா, மூணு மாதம் அஞ்சு மாதம் மெயின் அந்த ரெண்டு ஸ்கேன் வந்து எதுக்கு பண்ணுறாங்கன்னா, குழந்தைக்கு வந்து ஏதாவது ஒரு அப்நார்மலிட்டி இருக்கா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். அதாவது எப்படி ஒரு குழந்தை பிறந்து அது வளர்றது ஒரு நார்மலோ, அதே மாதிரியே ஏதோ ஒரு குழந்தைக்கு எங்கேயோ ஒரு குழந்தைக்கு ஏதோ ஒரு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்து அது வளர்ந்து அது கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னாடியே தெரிஞ்சுட்டு நம்ம அதை அவாய்ட் பண்ணுறதுக்கும் ஒரு ஒரு டெக்னாலஜி வந்து வந்திருக்கு. அதை பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு தான் இந்த என்டி ஸ்கேனு, அனாமலி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு வேளை ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு எந்த ஒரு அறிவியல் பூர்வமாக எந்த ஒரு காரணமும் கிடையாது. நிறையா காரணம் சொல்லுவாங்க, பட் இதுதான் குறிப்பிட்ட காரணம் அப்படின்னு கண்டே பிடிக்க முடியாது. எல்லாமே நார்மலாக இருந்து கூட குழந்தைக்கு வந்து சம்டைம்ஸ் ப்ரெக்னென்சி அப்போது ப்ராப்ளம் வரலாம். நம்ம சேனல்லேயே அங்கங்கே சில சிஸ்டர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், த்ரீ மந்த்ஸில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு சாதாரணமான ஒரு ஒரு விஷயம். நமக்கு அந்த டைமில் வந்து கண்டிப்பாக பெயின் இருக்கும். பட் இது வந்து குறிப்பிட்ட காரணம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம மேலே நம்ம ப்ளேம் போட்டுக்கக்கூடாது. நம்ம இப்படி பண்ணோம் அதனால தான் நம்ம குழந்தைக்கு இப்படி ஆயிடுச்சு, நம்ம இப்படி பண்ணோம் அதனால தான் ஹார்ட் பீட் இல்லாமல் போயிடுச்சு, நம்ம அது செஞ்சோமா அதனால தான் இப்படின்னு இந்த மாதிரி உங்களை வந்து நீங்கள் ப்ளேம் பண்ணிக்கக்கூடாது. ஏன்னா இது யாருக்கு வேணாலும் எங்கே வேணாலும் நடக்கலாம். அதனால அதை பற்றிலாம் யோசிக்கவே நம்ம கூடாது. இப்போது ப்ரெக்னென்சி வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்து டேப்லெட் எடுக்கிறனால இப்படி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆகிறாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் வயசாக இருப்பாங்க, நல்லா ஒரு யங் ஏஜில் இருப்பாங்க, கணவன் மனைவி ரெண்டு பேரும் கரெக்ட் ஏஜில் இருப்பாங்க, ட்ரீட்மெண்ட் இல்லாமல் நேச்சுரலாக ப்ரெக்னென்ட் ஆகிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிஸ்கேரேஜ் ஆகிருக்கும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்தில் பார்த்திங்கன்னா ஹார்ட் பீட் பாதியில் ஸ்டாப் ஆகிருக்கும், இல்லை வேறு ஏதாவது பிரச்சனைனால மிஸ்கேரேஜ் எல்லாம் ஆகும். இதெல்லாம் வந்து நார்மலாக ப்ரெக்னென்ட் ஆகிறவங்களுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்க தான் செய்யும். ஸோ வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இப்படி ஆகும் அப்படின்றதுலாம் கிடையாது.
ட்ரீட்மெண்ட் எடுத்து எவ்வளவோ பேர் நல்லா சுகப்பிரசவமாக நல்லா ப்ரெக்னென்ட் ஆகி நல்லா குழந்தை பெற்றிருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் மூலமாக ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போடுறோம், டேப்லெட் போடுறோம், ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் போடுறோம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மெட்ஃபார்மின் டேப்லெட் போடுற மாதிரி நிறைய டேப்லெட், ரெட்ரோசோல், குளோமிஃபைன், இந்த மாதிரி நிறைய டேப்லெட் போட்டு ப்ரெக்னென்ட் ஆகிறதுனால பிரச்சனை ஆகுமான்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே கிடையவே கிடையாது. ட்ரீட்மெண்ட் போகிறவங்க அதை பற்றி எல்லாம் பயப்படாதீங்க. என்னோடய பர்சனல் ஒப்பீனியனில் நான் ஒன்று சொல்கிறேன். பிசிஓடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்து ப்ரெக் அதாவது இந்த ஏர்லி மிஸ்கேரேஜ் ஆகுது, அதாவது பேபி ஹார்ட் பீட் வரலை, வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது வந்து பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு அதிகப்படியான ரேஷியோவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஆகுது. ஸோ அந்த ஹார்ட் பீட் பிரச்சனை குழந்தைக்கு ஏர்லி ஸ்டேஜ், இது வந்து ஒரு பேபிக்கு வந்து ஹார்ட் பீட் இல்லாமல் வந்து வளர்ச்சி இல்லை, ரெண்டு மாதம் வரைக்கும் ஹார்ட் பீட் இல்லை அப்படின்னா டாக்டர் வந்து டேப்லெட் போட்டு வர வச்சுருவாங்க. ஒரு குறிப்பிட்ட வாரத்துக்குள்ளே பேபிக்கு வந்து ஸ்கேனில் ஹார்ட் பீட் வந்து காட்டிடணும். அப்படி வந்து ஹார்ட் பீட் காட்டலை, வெறும் கரு மட்டும் இருக்குது, ஆனால் அது ஹார்ட் பீட்டு துடிப்பு இல்லை அப்படின்னா பண்ண வச்சுருவாங்க. இது வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பிசிஓடி இருக்கவங்களுக்கு அதிகப்படியான பெண்களுக்கு வந்து வருது. அதுக்கு காரணம் பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு எக்கோட குவாலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். சரியாக முழுசாக வளர்ச்சி அடையாமல் அந்த எக் ரிலீஸ் ஆயிரும். ரிலீஸ் ஆகிற எக்கு கூட ஸ்பெர்ம் மீட் ஆகிடும், சாக் ஃபார்ம் ஆகிடும், ப்ரெக்னன்சி ஹார்மோன் வந்துடும். ஆனால் அதுக்கு துடிப்பு வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வளராது. ஸோ பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு ஒரு ஒரு அதிகப்படியான பெண்களுக்கு அந்த அந்த அதிகப்படியாக ஹார்ட் பீட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த இரகுலர் பிசிஓடி இருக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லைனா அதிகமான ஏஜ் இருக்கவங்களா இருப்பாங்க, இல்லைனா ஸ்பெர்மில் வந்து மார்ஃபாலஜியில் பிரச்சனை இருந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ வந்து பிசிஓ இருக்கும்போது கொஞ்சம் அந்த பிசிஓவை நீங்கள் ஹேண்டில் பண்ணிவிட்டு ப்ரெக்னென்ட் ஆகிறது நல்லது. ஒன்று டேப்லெட் போட்டு அதை சரி பண்ணணும், இல்லை ஹெல்த்தியான ஃபுட் எடுக்கணும், ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் போட்டுகிட்டே நீங்கள் இது பண்ணணும், இல்லை ஃபோலிக் ஆசிட் ஃபுட்டு எடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிக்கிட்டே நீங்கள் பண்ணணும். எனக்கு பிசிஓடி இருக்குது, நான் எதுவுமே பண்ண மாட்டேன், டேப்லெட் போட மாட்டேன், நான் வந்து எந்த ஒரு பெரிய டயட் எடுக்க மாட்டேன், நல்ல ஃபுட்டு சாப்பிட மாட்டேன், பிசிஓடியோடய நான் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சமாக இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக வந்து இப்போ பிசிஓ இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இப்படி ஆயிரும் அப்படின்லாம் நான் பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. நான் வந்து நான் தெரிஞ்சது வரைக்கும், ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக நம்ம வந்து சேனல் பண்ணிகிட்ருக்கோம், நிறைய வீடியோ நிறைய கமெண்ட் பார்க்குறேன்ல, நான் பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரகுலர் இருந்து ப்ரெக்னென்ட் ஆகிருப்பாங்க, ஐம்பது நாள் பீரியட் சைக்கிள், அறுபது எழுபது நாள் வரைக்கும் ஹார்ட் பீட் வந்திருக்காது. ஸோ டாக்டர் வந்து டேப்லெட் போட்டு பீரியட் வர வச்சுட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கக்கிட்ட நான் சொல்கிற ஃபஸ்ட்டு கமெண்ட், ரெகுலர் ஆக்கிட்டு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இரகுலராக இருந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்க, உங்களுக்கு உடம்பு இப்படி ஆகிடுச்சு, அப்போ நீங்கள் ரெகுலர் ஆக்கிட்டு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதை தான் நான் இங்கே சொல்கிறேன். ஸோ இரகுலர் பிசிஓ இருக்குன்னும் போது அவங்க கொஞ்சம் அந்த எக்கு குவாலிட்டியில் ஃபுட் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வரவே வராது. மற்றபடி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் பேபி ஹெல்த்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பேபி நல்லபடியாக சூப்பராக உங்களுக்கு பிறக்கும். அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.